பலவித ரூபங்களிலே பல்வினைகள் போக்கும் குலதெய்வமே வாராய். பலவித ரூபங்களிலே பல்வினைகள் போக்கும் குலதெய்வமே வாராய். சஞ்சலங்கள் நீக்கி சௌக்கியங்கள் தந்து எம் இல்லத்தில் நிலையாய் நீ இருப்பாய். சஞ்சலங்கள் நீக்கி சௌக்கியங்கள் தந்து எம் இல்லத்தில் நிலையாய் நீ இருப்பாய். பலவித ரூபங்களிலே பல்வினைகள் போக்கும் குலதெய்வமே வாராய். எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் எம்மை காத்திடும் துணை நீதானே. எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் எம்மை காத்திடும் துணை நீதானே. வற்றிய நதியாய் இருக்கும் எங்கள் வாழ்வை பொங்கிடும் கங்கையாய் மாற்றும் சக்தி நீதானே. வற்றிய நதியாய் இருக்கும் எங்கள் வாழ்வை பொங்கிடும் கங்கையாய் மாற்றும் சக்தி நீதானே. ஜொலிக்கும் நிலவாய் வாழ்வில் ஒளி வீசவாராய். பலவித ரூபங்களிலே பல்வினைகள் போக்கும் குலதெய்வமே வாராய். சஞ்சலங்கள் நீக்கி சௌக்கியங்கள் தந்து எம் இல்லத்தில் நிலையாய் நீ இருப்பாய். பலவித ரூபங்களிலே பல்வினைகள் போக்கும் குலதெய்வமே வாராய். வானின் நட்சத்திரமாய் கார்முகிலின் அழகாய் நம்பிக்கை தந்திடும் வழிகாட்டியே. வானின் நட்சத்திரமாய் கார்முகிலின் அழகாய் நம்பிக்கை தந்திடும் வழிகாட்டியே. பலன்கள் அனைத்தும் ஒரு நொடியில் தந்து புகழும் செல்வமோ தந்திடும் சக்தி ரூபமே. பலன்கள் அனைத்தும் ஒரு நொடியில் தந்து புகழும் செல்வமும் தந்திடும் சக்தி ரூபமே. கண் கண்ட தெய்வம் கலியுக தெய்வம் எங்கள் குல தெய்வம் நீதானே. பலவித ரூபங்களிலே பல்வினைகள் போக்கும் குலதெய்வமே வாராய். பலவித ரூபங்களிலே பல்வினைகள் போக்கும் குலதெய்வமே வாராய். சஞ்சலங்கள் நீக்கி சௌக்கியங்கள் தந்து எம் இல்லத்தில் நிலையாய் நீ இருப்பாய். சஞ்சலங்கள் நீக்கி சௌக்கியங்கள் தந்து எம் இல்லத்தில் நிலையாய் நீ இருப்பாய். ஜொலிக்கும் நிலவாய் வாழ்வில் ஒளி வீச வாராய். ஜொலிக்கும் நிலவாய் வாழ்வில் ஒளி வீச நீ வாராய். கண் கண்ட தெய்வம் கலியுக தெய்வம் எங்கள் குல தெய்வம் நீதானே. பலவித ரூபங்களிலே பல்வினைகள் போக்கும் குலதெய்வமே வாராய். சஞ்சலங்கள் நீக்கி சௌக்கியங்கள் தந்து எம் இல்லத்தில் நிலையாய் நீ இருப்பாய். பலவித ரூபங்களிலே பல்வினைகள் போக்கும் குலதெய்வமே வாராய். எங்கள் குலதெய்வமே வாராய்.